வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட கமெண்ட் செக்ஷனில் ப வந்த ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன். மாத்திரையாக பி டுவெல் போட்டுட்ருக்கேன் போதுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றுமே போடாததுக்கு மாத்திரை பரவாயில்ல. ஆனால் வந்து மாத்திரை போடும்போது அது ரத்தத்தில் ஸ்டமக்லேருந்து வயிறுலேருந்து அப்சார்ப் ஆகி ரத்தத்துக்குள்ளே கலக்கணும். அது வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அளவு தான் சேரும் உடம்புல. அதாவது பயோ அவைலபிலிட்டின்னு சொல்லுவோம். அது வந்து குறைச்சலாக இருக்கலாம். பி டுவெல் மாத்திரைக்கு ஒன் பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ உங்களோட லக்கு உங்களோட லக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் அப்சார்ப் ஆகிற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அது கொஞ்சமாவது பயன் இருக்கும். ஆனால் ஒரு பர்சன்ட் தான் அப்சார்ப் ஆகிற ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பயன் அநேகமாக இருக்காது அவ்வளோவா. அதனால் உங்களுக்கு பி டுவெல் குறைச்சலாக இருக்குது, இல்லை அதனால் உங்களுக்கு பி டுவெல்னால் சரியாகணும்னா நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது தான் நல்லது. வணக்கம்.